படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தாலும் டீச்சர் இருக்க மாட்டாங்க. சில டைம் வந்து வசதி இருக்காது. வெ- வெறும் காலேஜ் அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு கூட காசு இருக்காது. ஆனால் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கவே கூடாது. பணம் பிரச்சனை இல்லாமல் இருந்துன்னா அவங்க படிச்சிருவாங்கல்ல. அந்த மாதிரியான மாணவர்களை மாணவிகளை வந்து நம்மளுக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து கை காட்டுறாங்க, அவங்க வந்து சிபாரிசு பண்ணுறாங்க. அவங்கள எப்படியாவது படிக்க வச்சிடணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது எனக்கு இப்போ நல்லா ஞாபகம் இருக்குது, சிங்கம் படம் ஷூட்டிங் நடுவில் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணேன். ஒற்றை சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும், அதே மாதிரி சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி உதவி செஞ்சீங்கன்னா இவங்கெல்லாம் படிப்பாங்க அப்படின்னு சொன்னதில் ஒரு கோடி ரூபா கிடைச்சது. ஆளுக்கு பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா அப்படின்னு ஒரு கோடி ஒரு தொடக்கம் அப்படிங்கிற நிகழ்ச்சி பண்ணோம். விஜய் டிவி கூட என்னோட அண்ணன் ஸ்லாஷ் சித்தப்பா ஸ்லாஷ் கமல் சார் அவர்களும் அப்ப இருந்தே எங்களுக்கு துணையா இருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சி பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து அன்பு கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து மாணவர்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பிச்சாங்க. ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ். நாங்கள் நூறு பேரை படிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணோம். பட் அதில் எப்படியாவது நூற்றி அறுபது பேரை படிச்சே படிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைமை வந்துச்சு. நூறு பேருக்கு தான் பட்ஜெட் இருந்தது, அறுபது பேருக்கு பட்ஜெட் அப்போ இல்லை. திரும்பி கால் பண்ணோம். அப்போ நல்ல உள்ளங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க. நிறைய கல்லூரிகள் வந்து இலவசமாக அவங்களோட சீட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு முன் வந்தாங்க.